லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
தென் மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ளதில் இருந்து மதுரையில் நூற்றைந்து டிகிரியை கடந்து வெப்பம் பதிவாகி வருகிறது. இந்நிலையில் மாநகர பகுதிகளான கோரிப்பாளையம், சிம்மக்கல், தெப்பக்குளம் உள்ளிட்ட இடங்களில் சுமார் ஒரு மணி நேரம் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்தது. இதனால் அங்கு வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழல் நிலவியது. இதேபோல தேனி மாவட்டத்திலும் கடந்த சில தினங்களாக கோடை வெப்பம் வாட்டி வதைத்தது. இந்நிலையில் பிற்பகல் முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மாலை ஏழு மணி முதல் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள கிராமங்களில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மிதமான மழை பெய்தது. இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.